ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலாளி தன்னுடைய மேனேஜர் கூட ஆஃபீஸில் போயிட்டு இருக்கும்போது புதுசாக ஒரு செக்யூரிட்டி வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. அவரை பார்த்த உடனே இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க, இவர் உன்னுடைய மாமனார் தானேன்னு கேட்கும்போது, இல்லை இல்லை இவரெல்லாம் என்னுடைய மாமனார் கிடையாது, என்னுடைய மாமனார் வீட்டில் இருக்காருன்னு சொன்ன உடனே சரி ஓகே வா உள்ளே போகலான்னு சொல்லிட்டு உள்ளே அடிச்சுட்டு போயிடுறாரு. ஆனால் அவருக்கு அந்த செக்யூரிட்டியை பார்த்தா அந்த பொண்ணுடைய மாமனார் போல தான் இருக்குது. உடனே செக்யூரிட்டியை கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. நீங்கள் யாருக்காகவும் பயப்பட வேண்டாம், உண்மையை சொல்லுங்கன்னு கேட்கும்போது தான் அவர் ஒரு உண்மையை சொல்கிறாரு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, அந்த பொண்ணு இவருடைய மருமக தான். இவருடைய மகன் தன்னுடைய மனைவியோட பேச்சை கேட்டுட்டு இவரை வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் இங்கே வந்து வாட்ச்மேனாக ஜாயின் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டவர் அந்த பொண்ணை உள்ள கூப்பிடுறாரு. ஏமா உனக்கு இதுக்கப்புறம் இங்கே வேலை கிடையாது, நீ வெளியே போகணும்னு சொன்ன உடனே அந்த பொண்ணு நான் என்ன தப்பு பண்ணேன்னு கேட்குறாங்க. கஷ்டப்பட்டு ஒருத்தவர் புள்ளைய பெற்று படிக்க வச்சு சொத்து சேர்த்து வச்சிருப்பாரு, நீ அங்கே போயிட்டு அவரையே வெளியே அனுப்பியான்னு கேட்டோடனே அந்த பொண்ணு தன்னுடைய தப்பெல்லாம் உணர்ந்து மாமனார்கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, அவரை தன்னுடைய வீட்டுக்கு மீண்டும் கூப்பிட்டுக்கிட்டு போகிறாங்க.